வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து ஆல்ரெடி ரைட் இஷ்யூ வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கி அந்த ரைட் இஷ்யூக்கான ஷேரு உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கும். இந்த ஷேர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைன்லையோ ஆஃப்லைன்லையோ அப்ளை பண்ணி இந்த ஷேரை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இப்போ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா சவுத் ஆர்இ ஷேர்னு காட்டுறாங்க பார்த்தீங்களா? ஜஸ்ட் இந்த ஷேர் மேலே கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த ஷேர் வேண்டாம்னா செல்லுங்க கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணிக்கலாம். ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்து ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு நாளைக்கோ நாளை கழிச்சோ கூடுனாலும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்ஸ் உங்களுக்கு எப்போவும் இந்த ஷேர் வேண்டாம்னு தோணுச்சுன்னா அப்போ ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் நீங்கள் செல் பண்ணிங்கன்னா உடனே அந்த அக்கௌண்ட் அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஷேர் வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் உங்களுக்கு இந்த ஷேர் உங்களுக்கு வேண்டாம்னு ஜஸ்ட் செல்லுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் இந்த ஷேரை செல் பண்ணிக்கலாம். இந்த செல் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதிக்குள்ளே இந்த ஷேரை நீங்கள் வேண்டாம்னா செல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சாலும் செல் பண்ண முடியாது. தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி வந்துச்சோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிரும். இந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். உங்களுக்கு தேவைன்னா பை பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே செல் பண்ணி அந்த அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.